சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. உங்களுக்கு எத்தனை பேர் சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வயலில் வரக்கூடிய பறவைங்க விலங்குலாம் விரட்டுறதுக்கு நம்ம தகரத்தை வச்சு அடிச்சுட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக ஆட்டோமேட்டிக்காக தட்டில் வந்து சவுண்ட் எழுப்புற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு வேறு லெவல் ஐடியாங்க. இது மூலமாக பறவைகள் விலங்குலாம் சுலபமாக விரட்டிக்கலாம், கஷ்டமே இல்லாமல். நிலத்தை சேடை ஓட்டுறதுக்கு என்ன பிரமாதமாக சட்டி கலப்பை பயன்படுத்தி சேடை ஓட்டுறாங்க பாருங்களாங்க. அதுவும் எத்தனை சட்டி கலப்பை இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், வயலுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு தேவையான மோட்டர் சுவிட்சு போகிறத எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு வேறு லெவல் சூப்பரான இனோவேட்டிவ் ஐடியாங்க இது. ஆனால் இங்கே பாருங்கள், கிராஸ் கட்டர் மிஷினை ஒரு முக்கோண ஷேப்பில் வண்டி மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக தள்ளிட்டு போகிறது மூலம் மக்காச்சோளம்லாம் கட் பண்ணிட்டே போகிறாங்கன்ட்டு இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக வந்து மாட்டுக்கு தீவன புல்லும் கட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. இங்கே பாருங்கள், ஒரு வண்டியிலேருந்து இன்னொரு வண்டிக்கு லோடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக கன்வேயர் மிஷினை பயன்படுத்தி ஒரு வண்டியிலேருந்து இன்னொரு வண்டிக்கு எவ்வளோ சுலபமாகவும் வேகமாகவும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்ட்டு வேறு லெவலுங்க. தோட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக தோட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் அள்ளி ஒரு ஓரமாக குச்சிட்டே வராங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். தோட்டத்தில் இருக்கக்கூடிய களைகள்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை எவ்வளோ பிரமாதமாக ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ அழகாக களைகள்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க. நெல்லை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் பாருங்கள், நெல்லை எடுத்து வைக்க செய்கிறாங்க. எவ்வளோ பிரமாதமாக நடவு பண்ணிட்டே வருதுன்ட்டு. நம்ம ஊரில் இருக்க சின்ன மிஷினுக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு சூப்பராக நடவு பண்ணிட்டே வருது இல்லைங்க. நம்ம ஊர்லலாம் வயலில் வரக்கூடிய களையை ரிமூவ் பண்ணுறதுக்கு கூணை விடரை பயன்படுத்தி நின்னபடி தள்ளிட்டே தாங்க போவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக உட்காந்தபடியே வந்து களையை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். களைக்கொல்லி மருந்தை செடிகள் மேலே படாமல் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கட்டையை ரெடி பண்ணி அதுலேயே உரப்பையெல்லாம் கட்டி விட்டு எவ்வளோ சூப்பராக செடிகள் மேலே படாமல் கவர் பண்ணி அடிச்சுட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. அறுவடை பண்ண மக்காச்சோளத்தெல்லாம் மூட்டை பிடிச்சி கீழே கொண்டு வந்து வண்டிகளோட திருந்தா ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக 3 குச்சி மாதிரி வச்சு அதிலே வந்து எவ்வளோ அழகாக வந்து உருட்டி விட்டு வண்டிகளோட தராங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க அந்த ஐடியா. நம்ம ஊர்லலாம் மரவள்ளிக்கிழங்கு கையில தாங்க பிடிங்கிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்க, அதில் தனியாக மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பிரமாதமாக அறுவடை பண்ணி தூக்கிட்டு போயிட்டே இருக்குன்ட்டு வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். நம்ம ஊர்லலாம் சேடை ஓட்டுறதுக்கு மாடு ட்ரக்கை தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வண்டியை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து சேடை ஓட்டே போகிறாங்கன்ட்டு வேற லெவலுங்க.
ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக முட்டையோட அட்டையை பயன்படுத்தி அதிலே மண்ணெல்லாம் கொட்டி வீட்டு கிச்சன்லேயே வந்து எவ்வளோ அழகாக வெங்காயம் நடவு பண்ணி சூப்பராக வந்து விவசாயம் பண்ணுறாங்கன்னு வேறு லெவல் ஐடியாங்க. வச்ச மக்காச்சோளம் நெல்லாளி மூட்டை பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு பிளாஸ்டிக் கேனை கட் பண்ணி அதை ஒரு குச்சியில் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக அதிலே வந்து பையை மாட்டி விட்டு எவ்வளோ அழகாக அள்ளி போடுறது மூலமாக சுலபமாக வந்து மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க. நம்மளாம் மருந்து அடிக்கணும்னா ஸ்ப்ரே மிஷினில் முதல்ல மாட்டிட்டு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் மருந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக மாடை பயன்படுத்தி அதில் 2 ஸ்ப்ரே மிஷினை மாட்டி விட்டு எவ்வளோ சுலபமாக வந்து மருந்து அடிச்சிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவல் ஐடியாங்க.
செடிகளுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு நாசலுங்க. இந்த நாசலில் பாருங்கள் மொத்தம் 6 ஸ்ப்ரே நாசல்ஸ் இருக்குது. இது மூலமாக செடிகளை வந்து 360 டிகிரியில் வந்து நல்லா கவர் பண்ணி மருந்து ஸ்ப்ரே பண்ணுதுங்க. இது மூலமாக பூச்சிகளை சுலபமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. கோழி மருந்தை ரோஸ் செடிகள் மேலே படம் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு தள்ளு வண்டியிலே பேட்டரி ஸ்ப்ரே மிஷினை வச்சுட்டு அதிலே வந்து பேரலை கட் பண்ணி ஸ்ப்ரே நாசில் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக செடிகள் மேலே படம் அடிச்சுட்டு போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. நம்ம தோட்டங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு பவர் டில்லர் மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டா போதுங்க. இந்த டிராக்டர் தான் தேவைப்படாது. நம்மளே வந்து மேனுவலாக சுலபமாக நிலத்தை உழுதுக்கலாம். எந்த அளவுக்கு ஆழமாகவும் அகலமாகவும் உழுதுகிட்டே வருதுன்னு பாருங்களேன். ஈஸியாகவும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க.
நம்மளா செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சோம்னா வாய்க்கால் தண்ணி விடுவோம். அப்படி இல்லைனா வந்து ட்ரிப் இரிகேஷன், ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் பயன்படுத்தி செடிகள் தண்ணி பாய்ச்சுவோங்க. ஆனால் தண்ணி வசதி இல்லாத இடத்துல எவ்வளோ பிரமாதமாக தண்ணி டேங்கே பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக செடிகள் தண்ணி பாய்ச்சிட்டு போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குங்க இந்த ஐடியா.
ஃப்ரூட்ஸோட தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் ஃப்ரூட்டை வச்சுட்டு ஒரு கத்தியை வச்சு லைட்டாக வைக்க மாட்டேதாங்க செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக தோலை ரிமூவ் ஆகிட்டே போகுது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க. கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு என்ன பிரமாதமாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். மாடை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக அது சுற்றுறது மூலமாக தண்ணி வந்து இறக்குது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க.
நெல்லை நம்மளாம் அருவா வச்சு ஒவ்வொன்றா அறுத்துட்டு இருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்க, இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மொத்தமாக வந்து அறுவடை பண்ணுறாங்க, அறுவடை பண்ணி எவ்வளோ சூப்பராக காலி பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க.
டேங்கப்பா, வரப்படுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்மளாம் கஷ்டப்பட்டு மண்ணுடி வச்சு வெட்டிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வரப்பு போட்டே போகிறாங்கன்னு வேற லெவல் மிஷினுங்க. கைக்கொல்லி மருந்து செடி மேலே படம் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக பைப்பை கட் பண்ணி அதெல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு செடிகளை ஃபுல்லாக வந்து பைப்பை வச்சு கவர் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஐடியா. வெங்காயம் நடுறதுக்கு தேவையான குழிகளை நம்ம மேனுவலாக எடுத்து பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த கலப்பையை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து குழி எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு. இது மூலமாக நம்ம சுலபமாக நடவு பண்ணிக்கலாங்க வெங்காயத்தை. வேறு லெவலில் இருக்குல்ல. எங்கப்பா பாத்தி போடுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக கலப்பையிலே ஒரு ரேக் மாதிரி கட்டிட்டு அது மூலமாக பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பாத்தி போட்டே வராங்கன்ட்டு. மரங்களை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கிறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக இந்த மூவர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக மண்ணை வந்து லூஸ் ஆக்கி எவ்வளோ அழகாக வந்து வட்டப்பாத்தி போடுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க.
உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு நிறைய மிஷின் நம்ம சேனல்லே பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த மிஷின் பாருங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன். அந்த மிஷினை பயன்படுத்தி வேறு லெவலில் இருக்குல்ல.
நீங்கள் பாருங்கள், நம்மளாம் வரப்பு வெட்டுறதுக்கு மண்வெட்டி தாங்க பயன்படுத்திகிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க எவ்வளோ பிரமாதமாக சட்டை கலப்பையே பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வரப்பு வெட்டிகிட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலுங்க.
வயலில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பராக ஒரு ரொட்டோவேட்டர் மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இதை டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக அந்த கல்லை ரிமூவ் பண்ணி வெளியே கொண்டு போய் போடுறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க.
தோட்டத்தில் வரக்கூடிய களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வீடிங் ரேக்குங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து மண்ணை கொத்தி களைகளை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது. பைப் லைன் போடணும்னா மண்ணை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க பைப் லைன் போட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக சேம் டைம்லேயே குழி எடுத்து எவ்வளோ அழகாக பைப்பை வந்து இன்செர்ட் பண்ணிட்டே வருதுன்ட்டு சூப்பராக இருக்குல்ல இந்த மிஷின். கடலையை பறிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக சைக்கிள் வீலே மாடிஃபை பண்ணி அதே ஒரு மிஷின் மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக வந்து கடலையை வந்து பறித்து தனியாக வந்து காலி பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க.